வணக்கம் மக்களே. நம் நாட்டிற்கு சட்டமேற்றிய அறிவு ஆசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு, சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் பரவட்டும் விஷம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா சம்மந்தமே இல்லாத ஏதோ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்மந்தம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2 நாளைக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில் வேறு வேறு ஜாதியிலேருந்து ஒரு பெண்ணும் ஒரு பையனும் காதலிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த பெண்ணோட உறவினர்கள் போய் அந்த பையனை வந்து துப்பாக்கியால் சுட்டும் கல்லால் அடித்தும் மூளையை சிதைச்சு கொலை பண்ணியிருக்காங்க, மிக கொடூரமான முறையில். அதுவும் அந்த பையனோட தாய் தகப்பன் முன்னாடியே அதை செஞ்சுருக்காங்க. இப்படி நடந்துருச்சு. நம்ம ஊரில் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நெல்லையில் ஆணவ படுகொலை, கவின் ஆணவ படுகொலை நடந்துச்சு இல்லைங்களா? அதுக்கு அந்த பெண் என்ன சொன்னாங்க? அதற்கு எதிர்க்கு மாறாக அவனுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா? அப்படி நடக்கலை. தன் காதலன் இறந்துட்டான்னு தெரிஞ்சும் போய் அந்த பிணத்தோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் ஜெயிச்சிட்டான், என் காதல் ஜெயிச்சிருச்சு, அவனுடைய காதல் ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் சொல்லிட்டு, என்னுடைய காதலன் கொலைக்கு காரணமாக இருந்த யாராக இருந்தாலும் சரி, என் உறவினர்களோ எங்கள் அப்பா அம்மாவோ யாராக இருந்தாலும் மிக கொடூரமான தண்டனையை, மிக கொடிய தண்டனையை வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிற மாரி அந்த பெண் சபதம் எடுத்திருக்காங்க. அதனால தான் அந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்னேன், சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் பரவட்டும் விஷம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை சொன்னேன். இவ்வளோ பெரிய விஷயம் நம்ம தமிழ் நியூஸில் எங்கேயுமே அது வந்து கவர் ஆன மாதிரி தெரியல. இப்போ போயிட்டு நீங்கள் யூடியூப்பில் மகாராஷ்டிரா ஆணவ படுகொலை அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா இதுதான் முன்னாடி வந்து நிற்கும். மொத்தம் ஹிந்தி நியூஸ் தான், ஹிந்திக்காரங்க தான் எல்லாம் போட்டிருக்காங்க. நானும் எவ்வளவோ தமிழ் நியூஸில் தொலைவுனா கிடைக்கல. நம்ம ஆளுங்க இப்போ பக்கமாக எலெக்ஷன் வரப்போகுது இல்லைங்களா, அதை நோக்கி ஓடிட்டுருக்காங்க. அப்புறம் நம்ம ஊரில் இருக்க அந்த புயல் அதெல்லாம் வந்து இப்போ கவர் பண்ணிகிட்ருக்காங்க. இது எந்த தமிழ் நியூஸ்லையுமே கிடைக்கல. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நிறைய உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த சம்பவத்தை பற்றி. நானும் இன்ஸ்டாகிராமில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள் மக்களே.